நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நலம் விரும்பி ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். ஸ்ரீ காலபைரவரின் கருணையினாலும் அருளாலும் நோய் நொடி இல்லாமல் உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் இன்பம் பொங்கட்டும் என்று ஸ்ரீ காலபைரவரை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். இன்று நாம் இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்னையிலிருந்து பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட பத்தொம்போது நாட்கள் செவ்வாய் சனி இவர்கள் கும்பராசியில் இணைந்து மேஷ ராசியில் ராகு பகவான் அமர்ந்து ராகுவின் மூன்றாம் பார்வையில் சனி செவ்வாய், சனியின் மூன்றாம் பார்வையில் ராகு. எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி ராகு செவ்வாய் இவர்கள் இணைவும் பொழுதுதான் கொத்து கொத்தா மக்கள் மடிவார்கள். உலகத்தில் அது எங்கே வேணாலும் நடக்கலாம். அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இப்பொழுது வரப்போகுது. கேட்கலாம், ஏம்மா நீ எப்போ வந்தினாலும் இப்படி தான் பேசுவியா அப்படின்னு. இல்லைங்க, நல்லதை சொல்கிறதுக்கு இங்கே உங்களுக்கே ஒரு நல்லது மகிழ்ச்சி உங்கள் வீட்டில் நடக்கும் அப்படின்னா அதை சொல்கிறதுக்கு ஜோதிடரான நாங்கள் தேவையில்லை. ஏன்னா எப்பயுமே உங்களுக்கு நல்லா போயிட்டுருக்கப்ப நீங்கள் யாரும் ஜோதிடரை பார்க்க மாட்டீங்க. என் உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும்பொழுது நான் டாக்டரை பார்க்க மாட்டேன். உடம்புல பிரச்சனை வந்தாலோ இல்லை மனசில் பிரச்சனை வந்தால் தான் நான் போய் டாக்டரை பார்ப்பேன், இல்லைங்களா? அதை மாதிரி இருக்கும் பொழுது கிரகங்களுடைய சேர்க்கையை அப்பப்போ நாங்கள் மானிட்டரில் டெய்லி கோச்சாரத்தில் ஒவ்வொரு ஜோதிடரும் தினமும் அந்த கோச்சார கிரகங்கள் நிலைகள் எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்னு அதன் கூடவே நாங்கள் பயணித்து கொண்டு இருப்போம். அப்பொழுது வரக்கூடிய இந்த ஆபத்துக்கள் இருக்கக்கூடிய இந்த நிலைப்பாட்டில் சில பேருக்கு வேணால் அது பதட்டம் அப்படின்னு நீங்கள் நெகட்டிவாக இருக்கலாம். ஆனால் பாசிட்டிவாக எனக்கு ஃபோன் கால் வரும் பொழுது அஞ்சு கிரக சேர்க்கை வருதுமா, நாலு கிரக சேர்க்கை வருதுன்னு சொல்கிற பத்திரமா இருந்தோம், அதை மீறி வீட்டுக்குள்ளே சின்னதாக அடிபட்டு போயிடுச்சு, நல்லா சொன்னீங்கம்மா அப்படின்னு நான் முக்கிய முடிவு எடுக்கணும், நான் ஃப்ளைட்டில் பறக்கணும் அப்படின்னு நிறைய அன்பர்கள் நேயர்கள் ஃபோன் கால் சொல்லி அவங்க தங்களுடைய உணர்ச்சி பூர்வமான அந்த அன்பை வெளிப்படுத்தும் பொழுது நான் படித்த படிப்புக்கு அப்போ தான் ஒரு பெருமை இருக்குன்னு நான் நினச்சிக்குவேன். ஏன் கெடுதல் நீ பதற்றம் அடைய சொல்கிற அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நெருப்பு சுடுன்னு நம்ம சொல்கிறோம், அதனால் தள்ளி வச்சுக்கோ விரலை, விரலில் நெருப்பு படாமல் நீ தீப்பெட்டியை வச்சு விளக்கோ இல்லை நீ அடுப்பை பற்ற வைக்கும் பொழுதோ பத்திரமா இருன்னு சொல்கிறது ஒவ்வொரு ஜோதிடர்களுடைய கடமை. அதைத்தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் எங்கள் சேனலோடைய முக்கியமான ஒரு கோ குறிக்கோள்னே நாங்கள் வச்சுருக்கிறோம். ஏன் அப்படின்னா பதட்டம் ஒரு இது இருக்குது அப்படின்னா அப்போ முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். தெரியாது உங்களுக்கு கிரகம் எப்படி சேருது என்ன இருக்குது அப்படின்னு. நம்ம ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நமக்கு வந்து இப்படி ஒரு போகிற அபாயம் நம்மளை சுற்றி நிற்கும் நம்ம யாராவது எதிர்பார்த்தோமா?
பார்க்கலையே. எப்பயுமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்படி ஒரு அபாயம் இப்படியெல்லாம் வரும் அப்படின்னு ஒரு பதட்டமான சூழ்நிலையில் இன்றைக்கி கொத்து கொத்தா எப்போ நியூக்ளியர் பாம் அடிக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போமா? இல்லையே. ஏன் இது ஒரு இந்த நிகழ்வு ஏன் இப்போ இந்த காலகட்டத்தில் நடக்குது? Nineteen ninety one nineteen ninety த்ரீக்கு அப்புறம் ஏன் இது இப்படி நடக்குது அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். செவ்வாய், ராகு, சனி இந்த மூவர் கூட்டணி திரிகோணத்திலேயோ இல்லை பார்வையிலேயோ இல்லை ஒன்றாக சேரும் பொழுதோ ஒன்றாக சேரும் பொழுது உச்சக்கட்ட அபாயம், உச்ச உச்சக்கட்ட அபாயம். திரிகோண சந்திப்பில் இருக்கும் பொழுது அடுத்த அபாயம், அது பார்வையில் இருக்கும் பொழுது அதுக்கு அடுத்த அபாயம். ஆனால் இப்போ சனி மூல திரிகோண வீட்டில் அமர்ந்து அவர் கூட செவ்வாய், செவ்வாய் வீட்டில் ராகு, ராகு ஏற்கனவே அது பாம்பு தான், சரியா? மனிதருடைய தலையும் உடம்பெல்லாம் பாம்பாக இருக்கக்கூடியவன் நெருப்பு ராசியில் போய் நின்று கொண்டு இருக்கும் பொழுது என்ன செய்யறதுன்னு தெரியாம வெடிக்கும். அதுதான் இப்ப போற அபாயத்தோடைய உச்சகட்டமாக வெடிப்புகளாக நிற்கிது. அடுத்தது சனி செவ்வாய், செவ்வாய் இரத்தக்காரகன், வீரியம் தைரியம். சனி மூலத்திரிகோண வீட்டில் இருக்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிகளில் கும்பராசியில் இருக்கும் பொழுது அவனுடைய ஆவர்த்தனையை யாராலையுமே தடுக்க முடியாது. ஏன்னா இந்த ஜென்ம கர்மாவை சொல்லக்கூடியவன் சனி. ஆட்சியாக மூல திரிகோணமாக செவ்வாயோடு இணைஞ்சு நிற்கும் பொழுது, செவ்வாய்க்கு சனி பாதகாதிபதி, அப்படி இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் இணைஞ்சி நிற்கும் பொழுது பாதகம் நடக்குமா நடக்காதா? ஸோ இதுதான் இந்த பத்தொம்போது நாட்கள் என்ன நடக்க போகிறது அதை பற்றி தான். சரி, அதுக்கு முன்னாடி பொதுவான ஒன்றை பார்க்கலாம். சனி செவ்வாய் ராகு கூட்டணிகள் இணையும் பொழுது ரெண்டாம் உலகப் போராக இருக்கட்டும், தனியாக நான் கொடுத்துருக்கேன், போபால் விஷவாய்வாக இருக்கட்டும், இந்த ஊர் உலகத்தில் எங்கள் இடத்துலையும் இந்த மாதிரியெல்லாம் ஒரு போர் பதட்டம் இல்லை எங்கே பார்த்தாலும் தீப்பற்றி எரியுது அப்படின்னா இந்த செவ்வாய் சனி ராகுவோடைய சம்பந்தம் இல்லாமல் ஒரு நிகழ்வு கண்டிப்பாக நடக்காது. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது செவ்வாய் சனி, இதில் சனியோடைய மூன்றாம் பார்வையில் ராகு, ராக ராகுவுடைய மூன்றாம் பார்வையில் சனி இருக்கும் பொழுது நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு இருபத்தொம்போது நாலு செவ்வாயோட போய் சனி அதிசாரத்தில் உக்காடுறாரு, மகரத்திலேருந்து கும்பத்தில். இதுக்கு இதில் என்ன ஒரு பெரிய இதுன்னா, ஒரு சைடு சனியும் செவ்வாயும் சேர்ந்து நின்றுட்டாங்க, ஒரு சைடு ராகு, ரெண்டுக்கு நடுப்புற குரு போய் நல்ல கிரக யுத்தத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டாரு. குரு நல்லவர் தான், தன் வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்காரு, மோட்ச குருவாக அயனசயன குருவாக மீன ராசியில் ஆட்சியாகி உட்காந்துருக்காரு. தனுசுல இருக்கிறப்பயாவது ஒரு போர்க்குணம் வரும், ஏன்னா வில்லும் அம்பும் போர்க்குணம் வரும். அதனால தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போரே வேற மாதிரி நமக்கு தொற்று நோயாக வந்து அதோட போராடிக்கிட்டு கிடந்தோம். ஆறு கிரக சேர்க்கை, உடனே சூரிய கிரகணம். இப்போ மீனத்துக்குள்ளே போய் குரு உக்காரும் பொழுது செயலிழந்து நிற்கிறாரு. கடல் ராசியில் போய் அவர் நிற்கும் பொழுது இப்போ அபாயமே கடற் கடலில் தான்.
அதனால தான் நேற்று சிவன்மலையில் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிவன்மலை உத்தரவே கடல் நீரோட உப்பும் சம்பந்தப்பட்டு வைக்கப்பட்டு இருக்குது. நாணயங்கள், சிவலிங்கம். அப்போ இது ஒரு இறையாமை பூமி. அதில் கொடுத்துருக்கேன் நான் ஒவ்வொன்றையும் சொல்லும் பொழுது எந்த நாட்டுக்கு அபாயங்கள் வரும் பொழுது இந்தியா காக்கப்படுது. கேட்கலாம் நீங்கள், ஏன் இந்தியா காக்கப்படுது, ஏன் வரலையா தொற்று நோயோட அபாயம்? நூற்றி பதினாலு கோடி இருக்கிறோம், அதில் உயிரிழப்பு கம்மி. மற்ற நாட்டுங்களையெல்லாம் கம்பேர் பண்ணும் பொழுது இந்த நூற்றி நாலு ப நூற்றி பதினாலு கோடிக்கு கம்பேரிசன் போட்டு ஷ போட்டோம் அப்படின்னா விகிதாச்சாரம் ரொம்ப கம்மி. ஏன்னா இங்கே ஆன்மீக பூமி, மஞ்சளையும் வேப்பலையும் எடு கையிலன்னு நம்ம எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் துளசி தீர்த்தத்தை நம்ம தீர்த்தமாக கோயில்களில் கூட நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தெய்வீகத்தோடு சேர்ந்து நம்ம உடல் நலத்துக்கு நம்ம உள்ளார செலுத்திக்கிட்டே இருக்கிறோம். விபூதியாக, தீர்த்தமாக, மஞ்சளாக. அப்படி இருக்கும் பொழுது தொற்று நோயினுடைய அபாயம் நம்மளை அவ்வளோ ஈஸியாக வந்து இங்கே தாக்கிட்டு போகலை, உயிரிழப்பு ரொம்ப கம்மி. ஸோ மீடியாக்கள் மற்ற இடத்துல வந்து நின்றுது, அது ராகு போய் நின்னதுனால் வந்த அபாயம். ரிஷபத்தில் ராகு இருக்கும் பொழுது சினிமா கலைத்துறைகள் இருக்கவங்களுக்கு கை வைக்கும், அது பர்டிகுலராக வாயை வச்சு யார் பழைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை. அது ஜோதிடராக இருக்கட்டும், ஆன்மீக சொற்பொழிவாளராக இருக்கட்டும், பாடலாசி பாடல் பாடுறவங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவர்களுக்கு வந்து அபாயம். ஆனால் மற்ற விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு பயம் எல்லாமே வந்து தொற்று நோயினுடைய அபாயம் இருந்ததே தவிர அதோடைய இறப்பு விகிதாச்சாரம் ரொம்ப கம்மி. அப்படி இருக்கக்கூடிய இந்த வேலையில் போபாலில் கூட நான் சொல்லியிருந்தேன், அடிக்கிறாங்க அவ்வளோ பெரிய இதை அடிக்கும் பொழுது கூட போபாலில் எங்கெல்லாம் மாந்திரிகமும் அந்த மந்திரங்கள் ஒலித்து கொண்டு இருந்ததோ, எங்கெங்கெல்லாம் ஹோமங்கள் நடந்து கொண்டு இருந்த வீடுகளில் இந்த பாதிப்பு இல்லை. அப்போ அந்த ஹோமத்தில் போடக்கூடிய நூற்றி எட்டு ஹோம திரவியங்கள், அந்த நவசமத்துன்னு சொல்லக்கூடிய அத்தனை அணு அத்தனையும் அந்த ஆகுதியில் போட்டு அந்த தெய்வத்தை மந்திரங்களை உச்சாசனம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது ஆன்மீக பூமியில் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். ஸோ இதை விட ஒரு அறிவியல் விளக்கமோ இல்லை இதை விட ஒரு ஆன்மீக விளக்கம் தர முடியாது. ஏன்னா நம்ம எல்லோருமே அந்த இன்னும் இருக்கிறோம். போபால் விஷவாயு நடந்த காலகட்டங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இங்கே இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இது ஆன்மீக பூமி, போர் பதட்டம் இவையெல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கத்தில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சமாதான கொடியை எப்பொழுதுமே அது கொடுத்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா அதன் வழியாகத்தான் செல்லும் என்பது நிசர்த்தன உண்மை. ஏன்னா இந்த சூரியனும் செவ்வாய் இவர்கள் ரெண்டு அரசு கிரகங்கள். என்னதான் செவ்வாய் சனியோடு நின்னாலும் சூரியன் என்கின்றது அதுதான் தலை. அப்போ அது இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் மகரத்தில் நின்றுக்கிட்டு போய் மீனத்தில் போய் உக்காந்துருந்தால் கூட இப்போ அவர் சூரியனோட சேர்ந்து தான் உக்காந்துட்டு இருக்காரு. அடுத்தது போய் சூரியன் வீட்டிலேயே உட்காருவார், ராகுவோட அவர் போய் நிற்பார். அப்படி இருந்தாலும் ஒரு சின்ன ஜர்க்காகும், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சின்ன பதட்டம், அவங்களுக்கே என்ன முடிவெடுக்க முடியாது. ஏன்னா ஒரு நாடு எனக்கு உதவி கேட்குது, என் உயிர் போகுது, எனக்கு உதவியை கொடுங்குது. ஒரு நாடு அப்படி நம்ம உதவியை செஞ்சிட்டோம்னா அந்த இன்னொரு நாடு வந்து அழகாக இங்கே யுத்தம் நடத்துறதுக்கு ரெடியாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பாம்புன்னு நம்ம அடிக்கவும் முடியாது, அதை பழுதுன்னு நம்ம விட்டுட்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு கிரிட்டிக்கலான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய நிலையில் தான் அரசுடைய மேலிடம் நின்று கொண்டு இருக்கும். அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும். ஸோ ஏன்னா ஒரு பக்கம் ராகு கிட்ட லாக் ஆகிட்டு இன்னொரு பக்கம் சனி செவ்வாய்கிட்ட லாக் ஆகி நிற்கிது. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, சூரியன் போய் மீனராசியில் அமரக்கூடிய இதே வேளையில் ராகுவின் மூன்றாம் பார்வையில் நிற்பார், கேதுவோட திரிகோண சந்திப்பில் நிற்பார், சனியோட மூன்றாம் பார்வையில் நிற்பார். பத்தாவதுக்கு சனி அவிட்ட நட்சத்திரத்துக்குள்ளே தான் இப்போ போகிறார் இந்த காலகட்டம் பத்தொம்போது நாட்கள். அப்போ ராகு அங்கே கிருத்திகை நட்சத்திரத்துக்குள்ளே நின்றுக்கிட்டு இருப்பார். கிருத்திகை ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்துக்குள்ளே வருவார். இது அதுக்கு வேதை. என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு ராகு நிற்பான், சனி கண்ட்ரோல் பண்ண முடியாது. அடுத்தது குரு பூரட்டாதிக்குள்ளே போய்கிட்டு இருப்பார். அப்போ ராகு கிருத்திகையில் நிற்கும். குரு ராகு இவர்கள் பார்வையில் இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் கூட என்னாகும் அப்படின்னா பதிமூணு நாளுக்கு அப்புறம் குரு போய் தன் வீட்டில் உட்காரும் பொழுது ரா ராகுவும் அவரும் ரெண்டு பன்னெண்டா நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் கூட குரு நிற்கக்கூடிய பூரட்டாதிக்கு அங்கே ராகு நிற்கிற கிருத்திகை வேதையில் போய் மாட்டுறாரு. அப்போ கொஞ்சமாகதும் சுய அதாவது சுய புத்தியோட அடுத்தது சொல் புத்தியாக செயல்படக்கூடிய குரு என்கின்ற ஒருத்தர் நின்னா அப்படின்னா இந்த சமூகத்துக்கு கெடுதல் செய்யக்கூடிய அனைத்து அன்பர்களும் கொஞ்சம் பேச்சை கேட்பாங்க. இப்போ அது கேட்கறதுக்கும் வழி இல்லை. ஏன்னா அந்த குரு என்கின்ற அந்த பெரியவர்கள் ஆன்மீகவாதிகள் அவருடைய வேதையில் ராகு நின்றுட்டா சனியோட வேதையில் போய் ராகு நின்றுட்டாரு. அப்படி நிற்கும் பொழுது ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ ராகுவினுடைய கையில் தான் கம்ப்ளீட்டாக எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? அடுத்தது செவ்வாய் திருவோண நட்சத்திரத்துக்குள்ள டிராவல் ஆகி போகக்கூடிய வேளையில் அப்போ புதன் சதயத்துக்குள்ளே உள்ளார போவார். ஸோ இப்படி போகும்பொழுது அங்கேயும் புதன் புத்தி காரகன், காலபுருஷனுக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி, ருண ரோக சத்ராதிபதி, அவர் போய் வேதையில் நிற்கிறாரு. அப்போ புத்தி வேலை செய்யாது, ராகுவின் ஆட்டம் கை ஓங்கும், சனியும் செவ்வாயும் வேடிக்கை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்படுவார்கள். சூரியன் அரசு கிரகம், அதுவும் அமைதியாக இருக்கும். ஆன்மீகவாதிகளாவது போய் சமாதானம் பேசலாமாப்பா அப்படின்னு எந்த மதத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் போய் பேசினாலும் சமூக விரோதிகள் கேட்கப்பட கேட்க மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த பத்தொம்போது நாட்கள் தள்ளப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது என்ன மாதிரியான நிலைமைகள் வரும்? பொதுவாகவே கோச்சாரத்தில் செவ்வாயும் சனியும் ஒரு இடத்துல சந்திச்சாங்கன்னு வச்சுக்கிங்க, நகரங்களில் விபத்து, தொழிற்சாலைகளில் தீ விபத்து. ஏன்னா செவ்வாய் தீ தீ விபத்து, அதனால் ஊதி பெருசாக்கும் ராகு. ஏன்னா ராகு பிரம்மாண்டம், செவ்வாய் வீட்டிலே போய் உட்காந்துட்டு நெருப்பு ராசியில் உட்காந்துட்டு, சரிங்களா? தொழிலாளர்கள் போராட்டம். ஏன்னா தொழிலாளர்கள்னா சனி செவ்வாயோடு இருக்கும் பொழுது அவங்களுக்கு இப்போ தான் இவ்வளோ குட்டி குட்டி குனிஞ்சு குனிஞ்சு குட்டு வாங்கிட்டு இருந்தாங்களா, இப்போ நம்ம நிமிருவோன்னு நிமிந்துக்குவாங்க. இதுதான் நடக்கும். தொழிலாளர் போராட்டம், பல தொழிற்சாலைகள் மூடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். யாரெல்லாம் தொழிலதிபராக இருக்கிறீர்களோ மிக கவனமாக உங்கள் தொழிலாளர்களை கையாளுங்க.
சின்ன சண்டை தான் அப்படின்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் கண்காணிக்க ஆரம்பிங்க. ஏன்னா அவங்க சொல்லணும் தொழிலாளர்களுக்குள்ளே என்ன பிரச்சனை, ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் தான் சொல்லி ஆகணும். அதை பாருங்கள். பல தொழிற்சாலைகள் மூடப்படக்கூடிய ஒரு அபாய கட்டத்திற்கு தள்ளப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுமக்களுக்கு தீவிரவாதிகளுடைய சக்திகளுடைய அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கும். எப்போ எங்கே தீ விபத்துக்கள் வரும் அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். சரி, இது செவ்வாய் சனி சேர்ந்தா. அடுத்தது செவ்வாய் ராகு. ஏன்னா ராகு மூன்றாம் பார்வையை செவ்வாயை பார்க்குது. சமூக விரோதிகளுடைய கை ஓங்கும், அவங்களுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன் தெரியுமா? இந்த சூரியன் இருக்காரே, அவர் ராகுவுடைய சுவாதி நாலாம் பாதத்தில் நீச்சம், கேது கேது நட்சத்திரம் அஸ்வினி மூணாம் பாதத்துலேருந்து உச்சம். அட்லீஸ்ட் சூரியன் கேது அப்படின்னா கூட இந்த திரிகோண சந்திப்பில் கூட ஒன்றும் பெரிய அபாயம் இல்லை. ஆனால் ராகு சூரியன் ரெண்டு பேரும் ரெண்டு பன்னெண்டாக இருந்து அந்த வேதைக்குள்ளே மாட்டுறாங்க பார்த்தீங்களா? அப்படி மாட்டும் பொழுது இந்த சூரியன் என்கின்றது இந்த ராகுவின் நட்சத்திர சாரம் ஏறி நீச்சமாகிறதுனால எப்பயுமே ராகு கிரகத்தை சூரிய கிரகணம் ரொம்ப அடி வாங்கும். அதுதான் அங்கே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. சரியா? அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள், அரசியல்வாதிகள். அப்படி இருக்கும் பொழுது பிரபலமான தீவிரவாதிகளுடைய கை ஓங்கி இருக்கும். சமூக விரோதிகள் யாராவது ஒருத்தர் ரொம்ப தீவிரமாக கொலை செய்யப்படுவார்கள். தீவிரவாதத்தை கையில் எடுக்கிறதுனால காவல்துறையினரால் பல சமூக விரோதிகள் வெளியில் கொண்டாடப்படும். இவ்வளோ சமூக விரோதிகள் இங்கே நம்ம பக்கத்திலேயே இருந்தாங்களா அப்படின்னு கவனிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சரி, இப்போ இந்த கும்பத்திற்கும் இந்த மேஷத்திற்கும் உரிய நாடு ஏற்கனவே கொதிச்சு போய் தான் இருக்குது. இன்னும் என்னென்னலாம் வரும்? ஸ்வீடன், ஜப்பான், ரஷ்யாவுடைய சில பகுதிகள், சிகப்பு ரஷ்யான்னு ஒரு பகுதி இருக்குது. ஏன்னா அது கம்யூனிஸ்ட்டு, பேச முடியாது அங்கே. ஸோ இங்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. போலந்தும் கொஞ்சம் பிரச்சனையில் மாட்டும். England, Denmark, Germany, Switzerland, Syria, France, பாலஸ்தீனம், லெபனான், இங்கெல்லாம் கொஞ்சம் இந்த நாடுகள் மிக கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டம். கடற்கரை ஓரம் எந்த நாடெல்லாம் இருக்குதோ கடற்படை கண்காணிப்பு கொஞ்சம் அதிக தேவைப்படுகிறது. இந்தியாவுக்குள்ள காஷ்மீர், நேபாளத்துடைய வடமேற்கு, ஹரித்துவார், பத்ரிநாத், சென்னையினுடைய நகரங்கள் கேதார்நாத். ஏன் அப்படின்னா guru போய் பாவக்கத்திரியில் மாட்டியிருக்கார். ரெண்டு பக்கம் பாவ கிரகங்கள் மாட்டியிருக்கு. ஒன்று செவ்வாய், ஒன்று ராகு, இந்த பக்கம் சனி வேறு. அப்படி இருக்கும் பொழுது ஆன்மீக ஸ்தலங்கள், அது நீர் சம்பந்தப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பிரம்மபுத்திரா, கங்கையுடைய கங்கை கடல் கடலில் கடக்கக்கூடிய இடம், புவனேஸ்வர், ஒரிசாவுடைய கடலோர பகுதிகள், இதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. தமிழ்நாட்டுக்குள்ளே பார்க்கும் பொழுது வேலூர் பகுதி, திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி மாவட்டம், கரூர், இங்கெல்லாம் இந்த மார்க்கெட்டுன்னு ஒன்று போடுவாங்க. வெளியூர்லேருந்து ஆட்கள்லாம் வருவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி மார்க்கெட்டு நடக்கக்கூடிய இடம் இந்த இடம். ஸோ இந்த இடங்களில் மிக கவனமாக பொதுமக்களும் இருக்க வேண்டும். இவற்றையெல்லாம் நடத்தக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அரசியல் தலைமைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உலக நாடுகளாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடாக இருக்கட்டும், இல்லை இந்தியாவாக இருக்கட்டும், கொஞ்சம் ப்ரெஷரான ஒரு காலகட்டத்திற்கு இந்த பத்தொம்போது நாட்கள் கொஞ்சம் அதிதீவிர ப்ரெஷர் இருக்கும். அதே மாதிரி கப்பல் கப்பல் மூலியமாக கடலில் செல்லக்கூடியவர்களுக்கு இந்த குரூஸ்ன்னு நிறைய மக்களை உல்லாச கப்பல், அந்த குரூஸ்னால் உல்லாச கப்பல், கிட்டத்தட்ட அது ஒரு குட்டி நாடு மாதிரி இருக்கும். ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இருக்கலாம். ஏன்னா அஞ்சு ஸ்டெப்பாக ஏழு ஸ்டெப்பாக அப்படின்லாம் இன்றைக்கி அது வந்துருச்சு, ஃப்ளைட்டு மாதிரி. சரிங்களா? ரொம்ப நல்லாயிருக்கும், குட்டி நாடு மாதிரி இருக்கும். ஸோ இதற்குள் போவர்கள் எல்லோரும் கொஞ்சம் கவனமாக செல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா சுனாமியினுடைய பாதிப்பு வருவதற்கு ஒரு வாய்ப்பு, கடலுக்குள் நிலநடுக்கம் வருவதற்கான வாய்ப்பு இங்கே இருக்குது. ஏன்னா கடல் ராசியை ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் நெருப்பு, ஒரு பக்கம் காற்று அழுத்துது. ஒரு அழுத்தம், ஒரு நிலநடுக்கம் ஏற்பட வேண்டும்னா காற்று அழுத்தணும் நிலத்து மேலே. இந்த ஒரு பக்கம் தீயிலேருந்து அழுத்துது. ஸோ கடலுக்குள் இருக்கக்கூடிய guru பகவான் ஒன்றும் செய்ய முடியாமல் இருப்பதனால் கடல் வழியாக நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சுனாமியோ இல்லை நிலநடுக்கமோ இதை மாதிரி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பத்தொம்போது நாட்கள் மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன் வக்ரம் ஆரம்பிக்குது. புதன் புத்திக்கு காரகன், நுண்ணறிவுக்கு காரகன். ஒரே நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன் புதன் வக்ரம் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க, தீவிரவாதியாக போயிடுவான். அவன் சயின்ஸுன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டு இருப்பான் அதை. ஸோ உடனே டக்குன்னு என்ன பண்ணுவான், இதை ரைட்டு இதை வெடித்து பார்ப்போம். ஒரு கன்று தற்காப்புக்காக செய்யக்கூடியவன் வெடித்து தான் பார்ப்போமேனு ஒரு ஆள் மேலே விட்டு அடிக்கிற அளவுக்கு அவனோட புத்தி வக்கரமாக மாறும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. வந்து பயமுறுத்துறதற்கோ இல்லை அச்சுறுத்துறதற்காகவே இல்லை, கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது செவ்வாய் ராகு சம்பந்தப்பட்டிருக்குது. ஏன்னா கும்பராசி மேஷராசி இதுக்கு யாருக்கெல்லாம் இந்த இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடமாக வருகிறதோ, ஆறாம் இடமாக வருகிறதோ, இல்லை யாருக்கு ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுத்திகள் நடக்குதோ தெரியாது. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த கிரக சேர்க்கை, கோச்சார கிரக சேர்க்கை திடீர்னு ஒரு நிகழ்வை நடத்திடும். ஒரு ஆக்சிடெண்ட் நடக்கணும் அப்படின்னா தசாபுத்தியோட கோச்சாரம் கை கோத்தா மட்டுமே அது நடக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மிக கவனமாக இருக்க வேண்டும் பன்னெண்டு ராசிக்காரர்கள் என்பதற்கான பதிவு மட்டும்தான் இது.
ஒரு சமயம் இந்த பதிவு உங்கள் மனதை துன்புறுத்தி விட்டுருந்ததுன்னா அதற்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஏன் அப்படின்னா, இல்லைம்மா இதை பார்த்தா பதட்டமாக இருக்குது அப்படின்னா தவிர்த்து விடுங்க, இல்லாட்டி கேட்டுட்டு அதை கடந்து போய்விடுங்க. ஸோ இதுதான். ஏன்னா அதுக்கு தான் நாங்கள் முன்னாடியே எச்சரிக்கை அங்கே மேலே கொடுக்கும்பொழுது டாப்பிக்கில் ஒளிவு மறைவுலாம் இல்லை. இந்த கிரகம் இந்த சேர்க்கையில் என்ன நடக்க போகுது, இந்த கணிப்பு அப்படின்னு தான் உஷாராக இருங்கன்னு தான் நாங்கள் கொடுக்குறோம் ஒவ்வொரு இதுலேயும். அதனால் அதை புரிஞ்சு நடந்துக்குங்க. வாங்க பன்னெண்டு ராசிக்கும் இந்த கிரக சேர்க்கையில் மால் என்ன பலன் கொடுக்க போகிறது என்பதை பார்க்கலாம். மீன ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதின்னு மூணு நட்சத்திரம். உங்கள் ராசி அதிபதி ராசியிலே வந்து அமர்றாரு, கடல் ராசி. சுக்கிரன் கூட இருக்கார். மூணுக்கு எட்டுக்கும் அதிபதி, எட்டுக்கு எட்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன் வந்து உட்காந்துருக்காரு. வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம் இருக்கும். அதே நேரத்தில் கடல் கடந்து யாரெல்லாம் மீனராசிக்காரர்கள் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு, இந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் யாரெல்லாம் இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். ஏன்னா குடும்பத்தை விட்டு போனது தான் பரிகாரம். அதுக்கு அதுக்கு அங்கே லாபத்தை கொடுத்துரும். விரயசனியில் இருக்கிறீங்க. அதிசாரத்தில் அஞ்சு மாதம் வந்து சனி பகவான் பதினொன்றுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி விரயசனியில் இருக்கீங்க. ரெண்டுக்கும் ஒன்பது தனக்காரகனான வாக்கு ஸ்தானாதிபதி செவ்வாயோட இணைஞ்சு விரய சனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கார் சனி பகவான். பாக்யாதிபதியாக செவ்வாய் அவரும் வந்து விரயத்தில் உட்காந்துட்டார். தந்தையால் விரயங்கள் உண்டு, பாக்கியம் கெடும். சொல்புத்தி கேட்காததுனால பாக்கியம் கெடும். சரிங்களா? சரி. குரு சுக்கிரன் உங்கள் அஞ்சாம் இடத்தை பார்ப்பாங்க, ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாங்க. குரு சுக்கிரன் அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பார், ஏழாம் இடத்தை குரு சுக்கிரன் இணைஞ்சு பார்ப்பாங்க. அதே சமயத்தில் ஒன்பதாம் இடத்தை சனி குரு ரெண்டு பேரும் இணைஞ்சு பாக்கிய பார்வையாக பார்ப்பாங்க. இவர் பத்தாம் பார்வையாக சனி பார்ப்பார். குழந்தைகளுக்கு திருமண வாய்ப்புகள் வரும். பதினேழு அஞ்சுக்கு அப்புறம் அந்த திருமண பேச்சை பேசுங்க. இப்போ கிரகநிலை சரியில்லை, செவ்வாய் சனி ராகு இவங்கெல்லாம் இருக்காங்க, சூரிய சந்திர கிரகணம் வருது அப்படின்னு சொல்லுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய வாக்கில் வன்மையை காட்டாதீங்க, நீச்ச பேச்சை பேசாதீங்க. ஏன்னா வாக்குஸ்தானாதிபதி தான் போய் சனியோடு சேர்ந்துட்டாரு, பேசாதீங்க. உங்கள் வா ராகு ரெண்டில் இருந்தால் அடுத்தவர்களுடைய குறை உங்களுக்கு தெரியும். உங்கள் நம்ம முதுகில் ஆயிரம் இருக்கும் அழுக்கு, அடுத்தவன் முதுகில் இது அழுக்கு அது அழுக்கு அங்கே அழுக்கு இங்கே அழுக்குன்னு ஆயிரம் குறை சொல்லுவான். அதை குறைச்சிக்கிங்க. ஆறாம் அதிபதி வந்து ரெண்டில் உட்காந்து ஒரு சூரிய கிரகணத்தை நடத்தக்கூடிய வேளையில் அஷ்டமாதிபதி இடத்துல நின்று சந்திரனும் கேதுவும் இணைஞ்சு நின்று ஒரு சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய சூழ்நிலை வரும். பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கும். பிள்ளைகள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை கொடுக்கும். பிள்ளைகளை விட்டு நீங்கள் பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும், ஒத்துக்குங்க. அதுதான் சிறப்பு. இல்லைன்னா தேவையில்லாமல் பிள்ளைகளால் அசிங்கப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும்.
சூரியன் ராகு ரெண்டில் சேர்ந்து அமர்ந்து இருக்கக்கூடிய வேளையில் அடுத்தவங்களுக்கு செய்த உதவிகளையெல்லாம் சுட்டி காட்டி இப்போ பெருமை பேசிக்கிட்டு இருப்பீங்க. எப்பயோ செஞ்சதை முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்போ பேச தோணும். அதுதான் அதோட தன்மை. ஏன்னா ரெண்டாம் அதிபதியும் சனியோட சேர்ந்துட்டா ரெண்டில் வந்து உக்காந்தவனும் ஆறாம் அதிபதியும் ராகுவும். இந்த பெருமையெல்லாம் பேசாதீங்க. இது அப்படி விரயமாச்சு, அது அப்படி விரவியாச்சு விரயமாச்சு அப்படின்னு உங்கள் விரயத்தையெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு இருந்தீங்கனாலும் ஒன்றும் பலன் இல்லை. அதனால் இன்னும் நஷ்டம் அடைவீங்க. குரு சுக்கிரன் இணைஞ்சி திரிகோணத்தில் அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் ஒன்பதாம் இடத்தை திரிகோண சந்திப்பில் இருக்கும் பொழுது குழந்தைகளுக்கு குரு பலம் வந்துட்டு நீங்கள் பேசுங்க, உங்களுக்கு குரு பலம் வந்துட்டு நீங்கள் அந்த திருமணத்தை பற்றி பேச்சுவார்த்தை இவற்றையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது. குழந்தைகள் இல்லைன்னு இப்போ போய் ட்ரீட்மெண்ட் பண்ணால் சக்ஸஸாக வந்துடும் அப்படின்னு போனீங்க அப்படின்னா கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுக்கும். கொஞ்சம் அமைதி காக்கவும். இதனால் வரைக்கும் குழந்தை இல்லாதவங்க குலதெய்வ வழிபா வே குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது உத்தமம். ஏன்னா குரு சுக்கிரன் ரெண்டும் இணைஞ்சு உங்கள் ராசியில் இருக்கும் பொழுது, பூர்வ புண்ணிய அதிபதி உங்கள் ராசிக்கு சந்திரனோட இணைஞ்சு நிற்கும் பொழுது குலதெய்வ வழிபாட்டை இப்பொழுது நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிட்ட கண்டிப்பாக ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வத்தோட ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்துக்கு சூரிய சந்திர கிரகணத்திற்கு அவருக்கு கொடுக்க வேண்டிய நீர்த்தார் கடனையெல்லாம் கொடுத்து வழிபாடு செய்யுங்க. பாக்யாதிபதி இடத்த வந்து தந்தையின் மூலியமாக குரு சனி இவர்களுடைய பார்வை அங்கே இருந்தாலும் அந்த செவ்வாயானவர் விரயத்தில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் அவரே ரெண்டாம் அதிபதியாகவும் இருந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு நட்பு கிரகமாக இருந்தாலும் கூட தந்தையால் விரயம், உங்கள் பேச்சால் உங்கள் பாக்கியம் கெடும். உற்றார் உறவினர் நண்பர்களை பற்றி கேலி கேலியாகவும் கிண்டலாகவும் நீங்கள் பேசி அதனால் விரயம், அவர்களுடைய உறவே உங்களுக்கு விட்டு போகக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். லக்ன ராசியிலேயே குரு சுக்கிரன் இணைந்து இருப்பதனால் நிறைய ப தன வரவு இவற்றையெல்லாம் உழைப்புக்கேற்ற ஊதியம் தன வரவு இவற்றையெல்லாம் கொடுக்கும். கொண்டு போய் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு உங்கள் சுய புத்தியினால் நீங்கள் முடிவெடுத்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஃபைனான்ஸ் ஆலோசகரோட நல்லா உக்காந்து அதை பற்றி தெரிஞ்சு புரிஞ்சு நீங்கள் எதில் கையெழுத்து போகிறீங்க, எங்கே பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னு தெரிஞ்சு நடந்துக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அரசு பேங்க்கில் போடுறது பெஸ்ட்டு, சரிங்களா? இந்த நிலைப்பாட்டில் நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதியான புதன் பகவான் மூன்றாம் இடத்துல வந்திருக்காரு. இதனால் வரைக்கும் கணவன் மனைவி இவர்களுக்கு யாருக்காவது உடல் உபாதைகள் இருந்தால் அவையெல்லாம் மேன்மையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவி இவர்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. பிள்ளைகள் படிப்பில் கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருப்பாங்க, கொஞ்சம் சிற்றின்பத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். காதல் வயப்படுவதற்கு, பிள்ளைகள் காதல் வயப்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பன்னெண்டாம் இடத்திலிருந்து செவ்வாய் சனி ஆறாம் இடத்தை பார்ப்பதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலை கரெக்டாக செய்கிறோமான்னு கேட்டு செய்யுங்க. சரியான பாத்திரம் அறிஞ்சு சரியான ஆளுக்கு தான் நம்ம போய் அலைஞ்சு வேலை செய்கிறோமா, நம்மளுடைய பாசு சொல்லிட்டாரேன்னு வேலை செய்கிறோமான்னு இதையெல்லாம் கவனித்து நீங்கள் செய்யுங்க. ஏன்னா வீண் அலைச்சல் தேவையில்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய உடல் உடலால் உழைக்கக்கூடியவை அத்தனையும் விரயமாக போவதற்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருக்கும். ஏன்னா செவ்வாய் சனி இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கறது விரயத்தில் இருந்து, அதனால் பரவாயில்ல நமக்கு காரியந்தான் தான் பெருசு அப்படின்ட்டு பரவாயில்ல ரைட்டு மன்னிச்சுக்கோ அப்படின்னு போய்கிட்டே இருங்க. அது உங்களுக்கு சிறப்பு பலனை தரும். கடன் இருந்ததுன்னா செவ்வாய் சனி சேர்ந்து விரயத்தில் இருக்காங்க, மறுபடியும் போய் கடனோ இல்லை வாக்குறுதியோ கொடுத்துடாதீங்க. வரக்கூடிய பணத்தை வச்சு முதல்ல கடனை அடைங்க, அதுதான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை முதல்ல செஞ்சு முடிங்க. ஏன்னா செவ்வாய் சனி ஆறாம் இடத்தை சேர்ந்து பார்க்குறாங்க. ஏழாம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்க்கும் பொழுது கொஞ்சம் கணவனான மனைவிக்கு, மனைவியாக இருந்த கணவருக்கு இவர்களுக்கு ர இரத்த சம்பந்தப்பட்ட உபாதைகளை கொடுக்கும். அதே நேரத்தில் கணவன் மனைவி இருவரும் இணைந்து இந்த பத்தொன்பது நாட்கள் ஒன்றாக வண்டி வாகனத்தில் செல்ல வேண்டாம். விபத்துக்கள் தவிர்க்க முடியாத ஒரு காரணமாக இங்கே இருக்குது, பார்த்து நடந்துக்குங்க. புதிய தொழில், புதிய முயற்சிகள் இவற்றையெல்லாம் இப்போதைக்கு நீங்கள் ஆரம்பிக்க வேண்டாம். உறவினர்களோடு நீங்கள் பேசும் பொழுதும் சரி, குழந்தைகளோடு நீங்கள் பேசும் பொழுது கொஞ்சம் அமைதியாக செல்வது சால சிறந்தது. ஏன்னா அவர்கள் கைதான் ஓங்கி இருக்கும். உழைப்புக்கு அதிக வேலை கொடுக்கக்கூடிய, உடம்புக்கு அதிக வேலை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை நினைச்சு மனசு வருத்தப்படும். குலதெய்வ வே வழிபாட்டையும் இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய மகான்கள் சித்தர்கள் வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். மகா பெரியவா வழிபாட்டை மேற்கொண்டால் என்றால் காமாட்சி அம்மன், இந்த சுக்கிரன் என்பது மகாலட்சுமியின் அம்சம். மூன்று லக்ஷ்மிகளும் சரஸ்வதி, மகாலட்சுமி, பார்வதி என்ற மூன்று லக்ஷ்மிகளையும் தன்னுள் அடக்கி இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாட்டு, அவரை வழிபாடு செய்த மகானான காஞ்சி மகா பெரிய வழிபாடு மீன ராசிக்கு நல்லதொரு பலனை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் மகா பெரியவா வழிபாடு, இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடு இவற்றையெல்லாம் நீங்கள் மேற்கொண்டு வழிபாடு செய்யும் பொழுது, தான தர்ம வழிபாட்டை தான தர்மத்தை வழிபாடாகவே செய்யும் பொழுது, ஒன்பது பத்து அதிபதிகளாக செவ்வாய் குரு இவர்கள் ரெண்டு பன்னெண்டாக இருக்கும் பொழுது தானத்தின் மூலியமாக உங்கள் கர்மாவையெல்லாம் கழித்தீர்கள் என்றால் விரயத்தில் தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவன் கர்மஸ்தானாதிபதியாக மீன ராசிக்கு வந்து உங்கள் ராசியிலே உக்காந்து அவர் ஒன்பதாம் பார்வையாக இந்த இடத்தை பார்க்கும் பொழுது நல்லதொரு பலன் உங்களுக்கு இந்த தான தர்மத்தின் மூலமாக உங்களுக்கு குலம் விளங்கும், வம்ச விருத்தி உண்டு. அதனால் இதை பயன்படுத்தி நீங்கள் எல்லோரும் இந்த பத்தொம்போது நாட்கள் கொஞ்சம் ஒரு கஷ்டமான ஒரு காலகட்டத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பாதிப்பில் இருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு இந்த தெய்வ அனுகிரகங்கள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்று நானும் இறைவனை வழிபாடு செய்து கொள்கிறேன். நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.